எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் வார வாரம் செய்யக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜை, இந்த பூஜையை நான் தொடர்ந்து ஏன் செஞ்சுட்டு வர்றேன் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் தான் நான் சொல்ல போகிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. என்னோடது ஆல்மோஸ்ட் வந்து லவ் மேரேஜ் தான். அம்மா அப்பா சப்போர்ட் அப்படிங்கிறது சுத்தமாகவே கிடையாது. ஸ்டில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையுமே இல்லை. இந்த சூழ்நிலையில் என் ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் ஆனப்போ ரொம்ப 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 கம்மியான சம்பளம் தான் வாங்கிட்டு இருந்தார். அதை வச்சு நாங்கள் தனி குடித்தனம் அப்படிங்கிறத எப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னா கல்யாணம் ஆன 3 நாள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆமாங்க, கணவருடைய வீட்டு சைடில் சப்போர்ட் பண்ணாலும் கூட கல்யாணத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணாங்க. மற்றபடி வேறு எதுக்கும் சப்போர்ட் பண்ணல. நாங்களே தான் வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து தொடங்குற மாதிரி இருந்துச்சு. மொதல் மாதமே வந்து பார்த்திங்கன்னா புது வேலை, புது ஊர், எந்த ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தொடங்குற மாதிரி இருந்துச்சு. அப்போயெல்லாம் எனக்கு வந்து பெருசாக சாமி பக்தியெல்லாம் கிடையாது. நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வந்து பண்ணிட்டு இருந்தேன். எப்படியோ அது வந்து போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒரு 1.5 வருஷம் ஆகிறப்போ என்கிட்ட ஒரு சின்னதாக வந்து குத்து விளக்கு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சின்னதுன்னு வச்சுக்கோங்களேன். குத்து விளக்குனா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. அந்த குத்து விளக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே எண்ணெய் வடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி, சாமிக்கு வைக்கிற குத்து விளக்கு எண்ணெய் வடிஞ்சிட்டே இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் புது குத்து விளக்கு வாங்கலான்னு சொல்லி பார்த்தது. சரி ஓகே, விளக்கெல்லாம் வந்து சர்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் குத்து விளக்கு மாதிரியே வேணும் இல்லைங்களா, இல்லை வேற ஏதாவது விளக்கு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுறப்போ விளக்குகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் யூடியூப்குள்ளே வந்து ஜஸ்ட்டு வந்து போய் பார்த்தேன். பட் ஆனால் அப்போ எனக்கு வந்து பெரிய அளவுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கையை கொடுத்தது அப்படிங்கிறது அனிதா புஷ்பவனம் குப்புசாமி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீடியோ. அதில் தான் வந்து நான் விளக்குகள் பற்றி பார்க்குறப்போ ரேண்டமாக சர்ச் பண்ணுறப்போ அவங்க வீடியோ வந்துச்சு. தொடர்ந்து ஒரு மாதம் பக்கமாக நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க, பணம் அப்படிங்கிறத வந்து கையில் நிற்கும், நல்ல பண வரவு இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதை வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போ நம்பவும் செஞ்சேன். அந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1000 ரூபாய் வந்து அதிகபட்சமாக செலவு பண்ணணும் அப்படின்னாவே ரொம்ப கஷ்டம்தான். பட் என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டேன், எனக்கு வந்து இது மாதிரி பூஜை செய்யணும், எனக்கு பேசிக்காக வந்து குபேர விளக்கு வாங்கி கொடுங்க, பச்சை கலர் திரி வாங்கி கொடுங்க அப்படின்லாம் சொல்லி குபேர எந்திரமும் வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரெசெஷன் பீரியட்லேயுமே வந்து அவர் வாங்கி கொடுத்தாரு. ஸோ ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி நான் வந்து வாங்கினேன். ஸோ வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த தீபாவளி சமயத்தில் பரணி தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தீபாவளி அன்னையிலிருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் லக்ஷ்மி குபேர பூஜை. அனிதா புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமெல்லாம் இல்லை. அதே முறையில் தான் நானும் பண்ணிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட 48 நாள் நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது நான் செஞ்சேங்க, தொடர்ந்து செஞ்சேன்.
நிறைய வந்து அப்டக்கல்ஸும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் வந்து சின்னதாக ஒரு சண்டை வரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் 48 நாள் வந்து நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படிங்கிறனால ஹஸ்பண்டும் சாப்பிடாம இருந்தார். அந்த டைம்லலாம் வந்து கொஞ்சம் ஃபுட் கிரேவிங்ஸ் எல்லாம் இருந்துச்சு தான். பட் ஆனால் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சு கிட்டத்தட்ட 48 நாள் வந்து முழுசாக முடிச்சிட்டோம். நைட்டு வந்துட்டு ஹஸ்பண்டும் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலையுமே 8:30க்கு தான் நைட்டு முடியும், ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலுமே. அதுக்கப்புறம் போயிட்டு நான் வந்து பூஜை செய்வேன். நியாயமாக பார்த்தா 8 மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, 8 to 9 செய்யலாமாங்க. ஸோ 8:30க்கு வந்து நான் அவசர அவசரமாக ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வந்து அந்த அரை மணி நேரத்தில் எல்லாம் ரெடி பண்ணி பூஜை செஞ்சு முடிச்சிருவோம். இப்படி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் 48 நாள் வந்து ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் ஒரு 6 மாதம்லாம் எனக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். என் வேலை என் பாட்டு போயிட்டு இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு ப்ரொமோஷன் வரும் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருந்துச்சு. ஏன்னா 2 வருஷம் பக்கமாக வந்து அவர் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்காட்டிக்கு. பட் டியூ டு அங்கே உள்ளே இருக்கக்கூடிய இன்டர்னல் பாலிட்டிக்ஸால் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேஷனே ஆக ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது கல்யாணம் ஆகி. ஸோ பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் நாங்கள் 2 பேரும் ஒரு வேறு ஊரில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஹெக்டிக்காக தான் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து நான் அவர்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், நான் லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சுருக்கேன், நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் மட்டும் டைம் கொடுங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலையிலேருந்து இன்னும் நம்ம கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து நல்ல ஜாபாக மாற்றிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு அந்த 6 மாத காலம்ங்கிறது ஒரு தவம் மாதிரி தான். நான் வந்து சாமிக்கிட்ட போய் டைரெக்டாக கேட்க கூட செய்வேன், நான் உனக்காக 48 நாள் கஷ்டப்பட்டு பூஜையெல்லாம் செஞ்சேன், நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. பட் ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பொறுமையாக இருந்ததற்கான ஒரு ரிசல்ட் என்ன அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு ஜாப் இல்லைங்க, 2 ஜாப்ல வந்து செலக்ட் ஆனார். அதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஜாப் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சரி ஓகே இந்த ஊர் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சூஸ் பண்ணிட்டு வந்தோம். இப்படி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது எனக்கு இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிறது ஆச்சு. அதுலேருந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது வந்து நான் 3வது வாரம் செய்கிறேன். இப்போ வந்து ரொம்ப நாள் விட்டுட்டேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 2வது வாரம் எனக்கு வேலை கிடைச்சிச்சு. 3வது வாரம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்குது. இது வந்து எனக்கு வந்து மிராக்கிளாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். சில பேரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சாமியை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறான்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணை அப்படிங்கிறது கடவுள் மட்டும்தான். நான் வேற யாரையுமே வந்து பெருசாக நம்புறதில்ல. ஏன்னா பெற்றவங்களுமே வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு பாயிண்ட்ல அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தூக்கி வீசிடுவாங்க. இது வந்து யதார்த்தமான உண்மை. நம்ம பெற்றுக்க போகிற குழந்தையும் அப்படிதான். அப்போ நம்மளுக்குன்னு இந்த உலகத்தில் துணையாக நிற்கக்கூடியது கடவுள் மட்டும்தான். அந்த கடவுள் அப்படிங்கிறது நான் வந்து சாட்சாத் வந்து அம்பாளை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக நான் நம்புகிறேன். அதுலேயும் வந்து லக்ஷ்மியை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய ஆள். முருகர் வழிபாடு அப்படிங்கிறது இப்போ கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்கு. அது வந்து முருகர் என்கிட்ட வந்துட்டாருன்னு தான் நான் சொல்லணும். நிறைய வந்து இந்த ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோக்கள்லாம் பார்க்குறப்ப வந்து அதில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வேல் பூஜை வழிபாடு அப்படிங்கிறதுமே வந்துட்டு நானாக வந்து நினச்சி பண்ணது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாமி கும்பிட்றதுக்குமே ஒரு வரம் இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஓகேங்களா? எல்லாராலையும் சாமி கும்பிட்டுட முடியாது, எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டுட முடியாது. ஓகேங்களா? ஸோ சாமி கும்பிடுறதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அதுக்கு எல்லாமே அமையும். நீ என்னை கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியே வந்து சொல்கிற மாதிரி எனக்கு வந்து அது வந்து ஃபீல் ஆகுங்க. இதெல்லாம் ஒரு விதத்தில் பார்த்தா உங்களுக்கு என்னடா இது இந்த பொண்ணு இப்படியெல்லாம் சொல்லுது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கூட யோசிப்பீங்க. பட் உண்மையாக சொல்கிறேன், உங்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி நீங்கள் உழுக்கு உழுக்குன்னு உழுக்குங்க, நிஜமாவே நடக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும். மனசார நினச்சி கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். உண்மையாகவே உலகத்தில் நான் நம்புறது கடவுள் மட்டும்தாங்க. மற்றது எல்லாமே டெம்ப்ரவரி தான். கடவுளை மட்டும் இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம்னா போதும். இந்த அறிவெல்லாம் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 28 29 வயசு இருக்கிறப்பவே வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப வயசானதுக்கப்புறம்லாம் வரல. எனக்கு சம்டைம் தோணும், ஏன் சின்ன வயசுலேயே நம்மளுக்கு இதெல்லாம் தோணுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 50 வயசு 60 வயசு ஆனாதான் ஞானமெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் எனக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போவே ஒரு மாதிரி ஓகே கடவுள் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு என்னை வந்து கடவுள் கொண்டு வந்து விட்டதுமே ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வேற யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் நம்ம கடவுளை மட்டும் டிபெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மனுஷங்களை நம்புறதை விட கடவுளை நம்புறது 1000 டைம் பெட்டர்னு நான் நினைப்பேன். அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறதும் நான் வாழ்க்கையில் வந்து அனுபவிச்சிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை வீடியோக்கள் தான் வந்து வரும். பாருங்கள், சேனலுக்கு ஆதரவு தாங்க. Thank you for வாட்சிங்.